ஒரு நல்லாயனின் மறைவை எண்ணி இந்த உலகமே துக்கம் அனுசரிக்கிறது. கடவுளின் திட்டங்களை பணிவுடன் ஏற்றுக்கொண்டு மனித குலத்திற்காக உயர்ந்து நின்ற ஒரு மாமனிதர் திருத்தந்தை பிரான்சிஸ். 1936ஆம் ஆண்டு டிசம்பர் 17ஆம் தேதி அர்ஜென்டினாவின் பியூனஸ் அயர்ஸ் நகரத்தில் ஜார்ஜ் மேரியோ பெர்காக்லியோ தம்பதியினருக்கு மகனாக பிறந்தார். ஒரு எளிமையான தொழிலாளர் வர்க்க குடும்பத்திலிருந்து வந்த அவர் குருவாவதற்கு முன்னர் ரசாயன தொழில்நுட்ப வல்லுநராகவும் இரவு விடுதியில் பவுன்சராகவும் பணியாற்றினார். சாதாரணமாக வாழ்க்கையை தொடங்கிய அவர் திரு அவையில் பல மாற்றங்களை உருவாக்கக்கூடியவராக மாறினார். 1969ஆம் ஆண்டு இயேசு சபையில் குருவாகச் சேர்ந்தார். ஏழைகள் மீதான ஆழ்ந்த இரக்கம், பணிவு மற்றும் அன்புக்கு பெயர் போனவர். எளிமையான வாழ்வு வாழ்ந்து கடவுளுக்கு ஏற்ற விதத்தில் பணி செய்தார். அதிகாரம் மற்றும் லட்சியம் மூலம் அல்ல, மாறாக தன்னலமற்ற தன்மை, சேவை மற்றும் அசைக்க முடியாத நம்பிக்கை மூலம் திரு அவையில் உயர்ந்தார். 2013ஆம் ஆண்டு மார்ச் 13ஆம் தேதி ரோமன் கத்தோலிக்க திருச்சபையின் 266வது திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இயேசு சபையிலிருந்து வந்த முதல் திருத்தந்தை, தென் அமெரிக்காவிலிருந்து வந்த முதல் திருத்தந்தை, பிரான்சிஸ் என்ற பெயரை தேர்ந்தெடுத்த முதல் திருத்தந்தை. பிரான்சிஸ் அசீசியார் மீது கொண்ட அன்பின் காரணமாக இந்த பெயரை தேர்ந்தெடுத்தார். அந்த பெயரை தேர்ந்தெடுத்ததே இவருடைய குணத்தை வெளிப்படுத்துவதாக இருந்தது. ஏழைகளுக்கான எளிய திருச்சபையை விரும்பினார். அவர் குரலற்றவர்களின் குரலாக இருந்தார். சிறைச்சாலையில் உள்ளவர்களின் பாதங்களை கழுவி புறந்தள்ளப்பட்டவர்களை அரவணைத்தார். பருவநிலை மாற்றத்திற்காகவும் குரல் கொடுத்தார். கருணை என்பது பலவீனமல்ல, அது தெய்வீகமானது என்பதை அவர் நினைவூட்டினார். அவரது வார்த்தைகள் பெரும்பாலும் எளிமையானவை. ஆனால் அவை பாரம்பரியமாக கடைபிடித்து வந்த விஷயங்களை புரட்டி போட்டு கோடிக்கணக்கான மக்களின் இதயங்களை தட்டி எழுப்பியது. கொரோனா தொற்று காலத்தில் உடைந்து உருக்குலைந்து கிடந்த உலகத்திற்காக மழையில் நனைந்து கொண்டே செயின்ட் பீட்டர் சதுக்கத்தில் தன்னந்தனியாக அவர் நின்று கொண்டு ஜெபித்த காட்சி என்றென்றும் நம் நினைவில் இருக்கும். போப் பிரான்சிஸ் நற்செய்தியை வெறும் வார்த்தைகளாக மட்டும் போதிக்கவில்லை, மாறாக எளிமையின் வடிவில் வாழ்ந்து காட்டினார். உண்மைக்காக ஒவ்வொரு கட்டத்திலும் துணிச்சலாக செயல்பட்டார். திருச்சபையை மக்களுக்கு நெருக்கமானதாக மாற்றினார். கடவுளுக்கு விசுவாசமாக பணியாற்றிய அவர் இப்போது தந்தையிடம் திரும்பிச் சென்று விட்டார்.
திருத்தந்தையே, உங்கள் பேரன்புக்காகவும் தைரியத்திற்காகவும் இயேசுவின் ஒளியை எங்களுக்கு பெற்று தந்ததற்காகவும் உங்களுக்கு நன்றி கூறுகிறோம். உங்களுடைய ஆன்மா இறைவனில் இளைப்பாற்றி அடைய வட சென்னை ஆரோக்கிய அன்னை திருத்தலம் சாஸ்திரி நகரிலிருந்து ஜெபிக்கிறோம்.